பெரும்பாலான பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழரை சனி என்னை படாத பாடுபடுத்திருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு, என் குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனைன்றாங்க. ஆனால் அதில் ஒரு எழுபது சதவீதம் பேர் ஏழரை சனி காலத்தை என்ன ஜெயிச்சேன் நான், எனக்கு நிறைய பிஸ்னஸ் கொடுத்தது ஏழரை சனி காலம் தான். இந்த ஏழரை சனி காலத்தில் எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு
சுப செலவுகளுக்கு ஏழரை சனியும் அஷ்டம சனியும் ஒன்றும் செய்யாது. இந்த ஏழரை சனியில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால், அதே மாதிரி தாய் கூட பிறந்ததோ தந்தை கூட பிறந்ததுக்கோ கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை அப்படின்னாலும் அந்த ஏழரை சனியில் பிறப்பாங்க. படிக்கிறவங்களுக்கு ஏழரை சனி வந்தால் வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு நல்லது.
ஏழரை சனியில் நிறைய பேர் உயர் பதவிக்கு போயிருக்காங்க. அது எப்படி என்ன?
ஏழரை சனி நடக்கு, தசாவுத்தியும் சரியில்லை, கவனமாக இருக்கும். மெயினாக ஏழரை சனி கண்டகச்சனி ஏழில் இருந்தா, ஏழரை சனி அஷ்டமச்சனி இந்த ரெண்டும் பாருங்க பல நல்ல விஷயங்களை தரும். ஏழரை சனியில் என்ன பாதிப்புனா போக்குவரத்துகளில் கவனமாக இருக்கணும், வம்பு வழக்கு வந்துடக்கூடாது, பேராசைப்பட்டு. இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் திருட்டு நடக்கும், அது வீட்டில் கவனமாக இருக்கும்.
ஏழரை சனியில் ஒரு பையனோ பொண்ணோ பிறந்திருக்காங்க. அவங்க பெற்றோர்களோ அவங்க சுற்றத்தார்களோ என்னென்ன முன்னேற்றத்தை அடைவாங்க? சுகமே சொல்லையா ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
பெரும்பாலான பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழரை சனி என்னை படாத பாடுபடுத்திருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு, என் குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனைன்றாங்க. ஆனால் அதில் ஒரு எழுபது சதவீதம் பேர் ஏழரை சனி காலத்தை என்ன ஜெயிச்சேன் நான், எனக்கு நிறைய பிஸ்னஸ் கொடுத்தது ஏழரை சனி காலம் தான். ஏழரை சனியில் பணம் அதிகமாக வந்துச்சு, வீடு கட்டினேன், நான் அப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு, குழந்தை பிறந்துச்சுன்னு அப்படி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஏழரை சனி காலத்தில் எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு
நல்லா பாருங்க, ஏழரை சனி அப்படிங்கிறதுல பலவிதமான கருத்துக்கள். ஏழரை சனினாலே அதை பார்த்து பயப்படுறது உண்டு.
ஆமாம் அண்ணாச்சி, ரொம்ப கஷ்டப்படுத்திடும் அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்க நிறைய பேர் உண்டு.
ஏழரை சனி வருது எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு ஏழரை நடக்கிறனால தான் பிரச்சனையான்னு அதை அதை வந்து அச்சப்படுறது உண்டு. இந்த ஏழரை சனி என்ன, எந்த மாதிரியான நன்மைகள், எந்த மாதிரியான மைனஸு, அதை எப்படி சமாளிக்கணும், அந்த நேரத்தில் என்ன நல்ல சம்பவங்கள் நடக்கு.
ம் சொல்லுங்க அண்ணாச்சி உறவுகளுக்கு. ஏன்னா அதை நினச்சி ரொம்ப பயப்படுறாங்க.
ஆமாம்,
கும்பம் மீனம் மேஷம் பூரா பேர் பயத்தில் தான் இருக்காங்க.
இல்லை இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏழரை சனி அப்படின்னா என்ன, சந்திரன் எங்கே இருக்காரோ உங்கள் ஜாதகத்தில் அந்த இடத்துல சந்திரனுக்கு பனிரெண்டில் சனி, சந்திரன் கூட சந்திரன் இருக்கிற இடத்துலையே சனி பகவான், சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல சனி.
ம் சனி. ம் சனி.
இதுதான் ஏழரை சனின்னு சொல்கிறது.
ம் ம் ரெண்டரை.
ஏழரை ஆண்டு காலத்துக்கு ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை, இதுதான் அதில் ஒரு கணக்கு. கரெக்டாக? இது கோச்சாரத்தில் இப்போ வந்து சனி மீனத்தில் இருக்கார்.
ம்
அப்போ யாருக்கு ஏழரை சனின்னா கும்பராசிக்கு ஏழரை சனி, மீன ராசிக்கு ஏழரை சனி, மேசத்துக்கு ஏழரை சனி.
மீனராசி, மேஷத்துக்கு,
இப்படிங்கிறது இதுதான் ஏழரை சனி கணக்கு.
ம் ம்
இப்போ ஒரு குழந்தை பிறக்கு, அந்த குழந்தை பிறக்கும்போது அது கும் கும்பராசியில் பிறந்துருச்சு, மீன ராசியில் பிறந்துருச்சு, அவங்களுக்கு ஏழரை சனியா இப்போ பிறந்திருக்கு.
மீனராசியோ ம் பிறந்துருச்சு, இல்லை மேஷராசியில் பிறந்துருச்சு. ஆமாம்.
ஐயோ ஏழரை உனக்கு என்றைக்குமே இந்த ஏழரை சனியில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் நல்லா பார்த்துக்கோங்க. அது என்ன சொல்லணும்னா தாய் தந்தை குடும்பத்தில் உள்ள நிகழ்வுகளை சொல்லும்.
ம் ஓ, என்ன மாதிரி நிகழ்வுகள் என்னாச்சு?
இப்போ யாருக்காவது பிறந்த ஜாதகத்தில் அவங்க பிறக்கும் பொழுது சந்திரனுக்கு பன்னெண்டுலேயோ சந்திரன் அருகிலேயோ சந்திரனுக்கு ரெண்டுலேயோ சனி இருந்தால் ஏழரை சனியில் பிறந்தவங்க அப்படின்றோம்.
ம்
அது என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும், எத் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, சிறு வயசுலே தாய் தந்தையை பிரிஞ்சிருந்தேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஏழரை சனியில் பிறந்திருப்பாங்க.
ம் ம் ம்
சின்ன வயசுலேயே எங்கள் பாட்டி வீட்டில் இருந்தேன், தாத்தா வீட்டில் இருந்தேன். ஒரு சிலர் குறைந்த பார்த்தவங்க எங்கள் அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்கிறவங்க உண்டு. தாய் தந்தையோடையே சேர்ந்து இருக்கல சார்னு சொல்கிறவங்களுக்கு அந்த ஏழரை சனி இருக்கும்.
ம்
சிறு பிள்ளையில் ஏழு வயசு வரைக்கும் ஹெல்த்தில் சளித்தொல்லை வீசிங் கொடுத்து அவஸ்தைப்படுறவங்களுக்கு அது இருக்கும்.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும். தாய் தந்தை வந்து லவ் marriage பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்கள்லையும் ஏழரை சனி வர்றதை நிறைய ஐம்பது சதவீதம் பார்க்க முடியுது.
ஓ, அப்படியா?
ம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது அம்மா சைடு அப்பா சைடு காதல் திருமணங்கள் இருக்கா அல்லது ரெண்டு திருமணம் இருக்கா?
ம் ம்
ஏழரை சனியில் பிறந்தவங்க ஜாதகத்தில் கேளுங்க.
ம்
அப்பாவுக்கு ரெண்டு தாரம், தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் அப்படின்னு இருக்கும். அல்லது அம்மா சைடில் யாராவது ரெண்டாம் தாரமாக வாக்கப்பட்டவங்க இருக்காங்களான்னு கேட்கலாம்.
ம் ம் ஏழரை சனியில் பிறந்தவங்க. ம்
இது இந்த இந்த வகையில் சொல்லும்.
ம்
அதே மாதிரி தாய் கூட பிறந்ததோ தந்தை கூட பிறந்ததுக்கோ கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை அப்படின்னாலும் அந்த ஏழரை சனியில் பிறப்பாங்க.
ம்
புரியுதா சொல்கிறது?
ம்
சார் நான் ஏழரை சனியில் பிறந்திருக்கேன், எங்கள் தாய் மாமாவுக்கு புத்திர தோஷம், எங்கள் அப்பா சித்தப்பாவுக்கு இருக்குது அப்படின்னு அவங்க ரெண்டு சைடுன்னு சொன்னால் அங்கேயும் ஏழரை சனியில் பிறக்கும்.
புத்திரதோஷம். ம் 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 புரியுது.
கரெக்டாங்க யாரும் சொல்கிறது? இது என்ன அப்படின்னா பிறக்கும் போதே ஏழரையில் பிறந்துட்டாங்கன்னா மறுபடியும் அந்த சனி கோச்சாரத்தில் சுற்றி வரும்போது மறுபடியும் என்ன முப்பது வயசு வரும்பொழுது மீண்டும் ஒரு தடவை ஏழரை.
ம் ம்
சரியாங்க சொல்கிறது? அப்போ அது ரெண்டாவது ஏழரையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பொங்கு சனின்னு சொல்லுவாங்க.
பொங்கு சனின்றாங்க. ஆமாம்,
அது ரெண்டு சனி.
பொங்கு சனி.
அப்போ என்னன்னு யோசிக்கணும். ஒருத்தருக்கு முப்ப முப்பது வயசு வரும்பொழுது ஏழரை சனி வருதுன்னா அந்நேரம் அவர் என்ன செய்வார்னா திருமணம் நடக்கிறது, அவர் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது.
ம்
நிறைய பேர் ஏழரை சனியில் செட்டில் ஆவாங்க.
ம் ம்
அந்த நேரத்தில் ஆறு கூடையவன் தசை, எட்டு கூடையவன் தசை, பன்னெண்டு கூடையவன் தசைகள் அந்த நேரத்தில் நடந்து இந்த ஏழரை சனியும் கோச்சாரத்தில் வரும்பொழுது கொஞ்சம் தாய் தந்தையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இந்த ரெண்டாவது சுற்று ஏழரை சனி வரும்பொழுது நான் வேலை விஷயமா எங்கள் அம்மா அப்பா பிரிஞ்சு வெளிநாடு போகிறேன் போங்க.
சரியா?
கல்யாணம் பண்ணுறேன் பண்ணிக்கங்க,
கல்யாணம் பண்ணி தனி கொடுத்தனம் போகிறேன் போய்க்கோங்க. இந்த மாதிரி இந்த நல்ல சம்பவங்கள் அந்த ஏழரை சனியில் தரும்.
ம்
புரியுதா? ஒரு பெண்ணுக்கு இருக்குது ஏழரை சனி நடக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு மத்தியம வயசில் வந்துருச்சுன்னு வைங்க.
ம் அதே முப்பது வயசு வச்சுக்கோமே.
அதே முப்பது வயசு வச்சுக்கலாம். சிலருக்கு ஏழரை தாண்டி பிறந்துட்டாங்கன்னு வைங்க.
ஆ
சார் எனக்கு இருபத்தஞ்சி வயசில் வந்துருச்சு, இருபத்தி ரெண்டு வயசில் வந்துருச்சுன்னா அந்த ஏழரை சனியில் கல்யாணத்தை கொடுத்துரும்.
ம் கல்யாணத்துக்கு கொடுத்துரும்.
ஆமாம், கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு அம்மா அப்பா பிரிஞ்சு போயிருமில்ல.
பிரிஞ்சு போயிடும். ரைட் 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 அது நீங்கள் சொல்கிற ரெண்டாவது சொத்து இல்லையா?
ம் அந்த கல்யாண வயசில் வரும்பொழுது உறவுகளை பிரிஞ்சு இருக்கிறத சொல்லும்.
சூப்பர் சூப்பர். ம்
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசில் ஏழரை சனி வந்துடும், ஹாஸ்டலில் படிப்பாங்க.
ம் அப்போ பாதிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது.
உறவுகளை பிரிகிறது.
ஆ
ஏழரை சனி வரும்போது எங்கள் அம்மா அப்பாவுக்குள்ள ஒரே அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை, எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கஷ்டம், அவர் வெளியூர் போயிட்டார். இப்படி உறவுகளை பிரிந்திருப்பார்கள். நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்களா, தாய் தந்தை பிரிஞ்சிருக்கீங்களான்னு சொல்கிறது அந்த ஏழரை சனி.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
கேட்டாங்க என்ன சொல்கிறது? இதுதான் அந்த ஏழரை சனியை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு குடும்ப தலைவருக்கு, குடும்ப தலைவிக்கு, வீட்டில் பெரியவங்களுக்கு ஏழரை இருக்குன்னு வைங்க.
ம்
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மீனராசிக்காரர் ஜாதகம் கொண்டு வந்தார். பார்த்துட்டு இருக்கிற போதே, சார் பொண்ணு க கல்யாணத்துக்கு பொண்ணு ஜாதகத்தை பார்க்கணும், இப்போ வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்போ அப்படின்னாரு. அண்ணாச்சி ஏழரை சனி கல்யாணத்தை கொடுத்துரும். ஏன் சார் அப்படின்னாரு. ஏழரை சனியில் உறவுகளை பிரியுது, உறவுகளை பிரியுது.
அந்த பொண்ணு கொண்டு வந்த ஜாதகம் வந்து பெண் ஜாதகம்.
ம் ஏழரை சனி அந்த சில நேரம் அஷ்டமச்சனி வரும் பொழுதும் நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் என் பிள்ளை கல்யாணம் ஆச்சு, பிள்ளைய என் பையன் குடும்பத்தை விட்டு போய் வெளியே போயிட்டான், பிள்ளைய வெளியூருக்காக வெளியே போயிடுச்சு, படிப்புக்காக வெளியே போயிடுச்சு, இல்லைங்க எனக்கு தாயார் இறந்துருச்சு, எங்கள் அப்பா இறந்துட்டார்.
ம் ம்
உங்களுக்கு ரெண்டாவது சுற்று வரும்பொழுது இவருக்கே முப்பது நாற்பது வயசுக்கு லஞ்சில் வரும்பொழுது அவங்க பேரண்ட்ஸுக்கு இப்போ வயசு கூடியிருக்கும்.
ம்
இது ஏழரை சனியை சொல்லும். படிக்கிறவங்களுக்கு ஏழரை சனி வந்தால் வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு நல்லது, அந்நிய பாஷை படிக்கிறதுக்கு நல்லது, வேலை விஷயமா இடம் போய் போகிறது நல்லது. திருமணம் பண்ணி பெண்கள் பெண் பிள்ளைகளாக இருக்குது அப்படின்னா திருமணம் பண்ணி வெளியே போகிறதுக்கு அது நல்லது.
ம் ம்
இப்படி இந்த ஏழரை சனியில் நல்ல விஷயங்கள் பல நடக்கும்.
ம் ஏழரை சனியில் நிறைய பேர் உயர் பதவிக்கு போயிருக்காங்க. அது எப்படி என்ன
சார் உயர் பதவியாகி ஊரை மாற்றிடுறாங்க.
ஆ
உறவுகள் சொந்த பந்தங்களை பிரிஞ்சு வேற ஒரு இடத்துல உட்கார்றது, அந் வேற பாஷை பேசுகிற இடத்துல வேற அங்கே போனால் சொந்தக்காரர் இருக்க மாட்டாங்க, அங்கே போய் அவங்க தான் நமக்கு சொந்தக்காரங்க.
ம் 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 ம்
புரியுதாங்க சார்? சனின்னா உங்களுக்கு அந்நியர்கள், தூர தேசம், நம்ம ரத்த உறவு இல்லாத மற்ற உறவுகள் சனி.
ம் ம்
எனக்கு எல்லாருமே வெளியூரில் போய்த்தாங்க பழக்கம், அவங்க தான் எனக்கு உதவி அப்படின்னா அந்த சனி பகவான்.
ம் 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 ம்
நான் சொல்றது புரியுதா? சித்தப்பன் பெரியப்பன் இங்கே ஆகாது. இப்படி தான் இந்த ஏழரை சனியில் இருந்துக்கிட்டே வரும், பார்த்துக்கோங்க.
ம்
இது நீங்கள் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சரியாக வரும்.
ம் ம் ம்
ஏழரை சனி நடக்கு, தசாவுத்தியும் சரியில்லை, கவனமாக இருக்கணும். சரி, மூணாவது சுற்று வந்து எல்லாரும் பயப்படுதாங்க.
மங்கு சனி வந்து
முத முதல்ல ஏழரை சனியில் பிறந்தாங்கன்னா மூணாவது சுற்று வரும்பொழுது அவங்களுக்கு உங்களுக்கு ரெண்டாவது சுற்றுல அறுபது, மூணாவது சுற்று தொண்ணூறு வந்துடும்.
அறுபது. ஆ தொண்ணூறு தொண்ணூறு ஆமாம் அது
எண்பதுக்கு மேலே வரும்பொழுது எல்லாருக்கும் டேஞ்சர் இருக்கும். இவ்வளோதான். ரெண்டாவது சுற்று வரும்பொழுது சுபகாரியம் நடக்கும்.
ம் ம்.
இப்படி தான் முதல் சுற்று வரும்பொழுது மட்டும்தான் நம்ம கவனமாக இருக்கணும்னு பலருடைய கருத்து. அது அனுபவத்துலேயும் சரியாக வரும்.
ம். ம்.
கரெக்டாக சொல்கிறது.
நிச்சயம்.
நிறைய பேர் ஏழரை சனி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஊர் மாறி போகிறது, வெளியூருக்கு போகிறது,
வெளிநாட்டுக்கு போகிறது,
வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூர் போகிறது. மெயினாக ஏழரை சனி, கண்டகச்சனி ஏழில் இருந்தால் அஷ்டமச்சனி, இதுக்கு தான் அதிகம் பயப்படுவாங்க. கரெக்டாக?
ம்.
அது அஷ்டமச்சனிக்கும் ஏழரை சனிக்கும் ரொம்ப அதிகமாக பயப்படுவாங்க. இந்த அமைப்பில் பூரா இடம் மாறி போகிறவங்கெல்லாம் நல்ல முன்னுக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
நீங்கள் யாரெல்லாம் பாருங்கள், சார் எனக்கு ஏழரை சனி நடக்கும்போது பையன் வெளியூர் வேலைக்கு போனால் நல்ல வேலைக்கு போயிட்டான் சார். கரெக்டாக? எனக்கு ஏழரை சனி நடக்கும்போது தான் சார் நானே வெளியூருக்கு போனேன் சார், நான் முன்னேறிட்டேன் சார், இப்படி சொல்கிறாள்லாம் நிறையா இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு இடம் விற்காமல் இருக்குது, இந்த நேரத்தில் விற்று போகும்.
ம்.
சொந்த வீடு இல்லாமல் இருக்குது, இந்த நேரத்தில் விற்று போகும். நீங்கள் ஏழரை சனி மட்டும் இல்லை, சொந்த வீடு இல்லாமல் இருக்குன்னா இந்நேரம் முயற்சி பண்ணி எத்தனை பேர் பாருங்கள், இந்த ஏழரை சனி வரும்போது வீடு கட்டி வேலை பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சொந்த வீடு இல்லாமல் என்ன கிடச்சிருமா? நிறைய பேர். அதனால கடன் ஆகிட்டு கடன் ஆயிடுச்சு கடன் ஆயிடுச்சு கடன் ஆயிடுச்சும்பாங்க.
கடன் ஆயினாலும் ஒரு சொ ஒரு கிடச்சிருக்கு.
சொத்து கிடச்சிருச்சு. ம்.
ஏழரை சனி நல்லா பார்த்துங்க, அஷ்டம சனி, இந்த ரெண்டும் பாருங்க பல நல்ல விஷயங்களை தரும். அந்த நேரம் நம்ம என்ன எச்சரிக்கையாக இருக்கணும்?
ஆமாம், எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது.
அப்போ தான் இப்போ வீடு கட்டுறோம், பெரிய லெவலில் கடன் பற்றக்கூடாது,
ம்.
விபத்து வழக்குகள் வந்துடாமல் பார்த்துக்கணும், இது மெயினாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் லாங் டூர் போனால் கவனமாக இருக்கணும், யாரோடையும் போய் வம்பு வழக்குக்கு போகக்கூடாது, இது நம்ம சேஃப்டியாக இருந்துக்கணும்.
ம். ம்.
ஆனால் நல்ல பலன் நடக்கத்தான் ஏழரை வருஷமும் அவங்களுக்கு வந்து மைனஸாகவே இருந்துடாது.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம். ம்.
நல்ல விஷயமாகவே நடக்கும்.
ம். ஏழரை சனியில் என்னென்ன பாதிப்புகள் வரும்?
அதான் சார் ஏழரை சனியில் என்ன பாதிப்புனா, போக்குவரத்துகளில் கவனமாக இருக்கணும், வம்பு வழக்கு வந்துடக்கூடாது, பேராசைப்பட்டு யாருக்கும் ஒரு பெரிய அளவில் வந்து பொறுப்படுத்தி எந்த வேலையும் செஞ்சிடக்கூடாது. வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம். புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடாதுன்றாங்களே, அது எப்படி எனக்கு?
புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது இல்லை சார், ஏற்கனவே செஞ்ச தொழிலை டெவலப் பண்ணலாம்.
அதான் சொல்கிறேன், புதுசாக போய் ஒரு இடத்துல தெரியாத தொழிலை கை வைக்க வேணாம்.
செய்யும் பொழுது நம்ம மற்ற கிரக அமைப்புகளையும் பார்த்துக்கணும், மற்ற கிரக அமைப்புகளும்.
ஆ. ம். ம்.
ஆனால் இடம் மாறி போய் சேர்றது, வெளியூரில் போய் சேர்றதுக்கெல்லாம் அது நல்லாயிருக்கும்.
ம். இடமாற்றத்தையும் கொடுத்துருது அண்ணாச்சி ஏழரை சனி.
கொடுத்தணும். இப்போ வேற ஒன்றும் இல்லை சார், குடியிருக்க ஒரு மனை, இருப்பிடம் எல்லாருக்கும் அவசியம்.
ஆமாம், உண்ண உணவு, இருக்க இடம், கொடுத்த உடை.
அது எல்லாத்துக்கும் அவசியம்.
ம்.
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசில் இல்லை அப்படின்னா யாரும் எதிர்பார்க்க போகிறதில்ல. வயசு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஐம்பது வயசுக்கு மேலே ஒருத்தருக்கு குடியிருக்க இடம் இல்லை அப்படின்னா, என்ன வயசு ஐம்பது பாதி வந்துட்ட இருக்க ஒரு ஒரு சான்னு மனை இல்லையா, ஒரு குடிசை வீடுனாலும் சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு நினப்பு வரும். அந்த நேரங்களில் அது உங்களுக்கு தேவை. வாகனம் வாங்கணுமா, இன்னைக்கு டூ வீலர் வாங்கணுமா, கண்டிப்பாக தேவை. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே சில தேவைகள் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் போய் இதில் பார்த்துக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்போ ஜாதகத்தில் பார்க்கணுன்னா, நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு வீடு வாங்கி வாடகைக்கு விட போகிறேன்னா, நீங்கள் தசாபுத்தி ஏழரை சனி இருக்கா, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு அந்நேரம் நீங்கள் பார்த்துக்கலாம்.
சுப செலவுகளுக்கு ஏழரை சனியும் அஷ்டம சனியும் ஒன்றும் செய்யாது சார்.
சுப செலவுக்கு.
நம்ம வந்து அதை எக்ஸ்ட்ரா ரொம்ப செய்ய போகிறோம், வாடகைக்கு வர்ற மாதிரி ஒன்று செய்ய போகிறோம். எனக்கு வீட்டுக்கு ஒரு காரு வாங்கிக்க, இல்லை எக்ஸ்ட்ரா ரெண்டு கார் வாங்கி வாடகைக்கு விட போகிறேன். அப்போ நம்ம கிரகத்தை பார்த்துக்கிட்டு வாங்க.
ம்.
வீட்டுக்கு நம்ம தேவைக்கு இன்றைக்கி ஒரு காருங்கிறது, ஒரு டூ வீலருங்கிறது, இருக்க வீடுங்கிறது எல்லாத்துக்கும் தேவை.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து குழப்ப வேண்டியது.
ம். ம்.
சின்ன வயசில் வீடு வாங்க போகிறோம் சார், ஒரு இடம் வாங்க போகிறோம் சார், கிரகத்தை பார்த்துக்கோ.
ம்.
பெரும்பாலும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒன்று அமையும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இடம் வீடு மனை அமையக்கூடிய ஒரு வயசு.
ஆமாம், பக்குவம் இருக்கும்ல.
ஆமாம், அந்த நேரம் வரக்கூடிய திசை பூமி மனை யோகத்தை கொடுக்குற திசை தான் வரும்.
ம். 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 எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே. பெரும்பாலும் பாருங்கள், ஒரு சிலர் நான் விற்றாலும் திருப்பி வாங்க வச்சிடும்.
ம். ம்.
நீங்கள் நல்லா ஜென்ரலாக யோசிக்கணும். ஒருத்தர் நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபதுக்குள்ளே இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்தில் ஒரு எண்பது சதவீதம் பேர் உயர்ந்தேன்னு சொல்லக்கூடியவங்க தான் இருப்பாங்க.
ம். ம்.
கரெக்டாக?
ம்.
இடையில சறுக்குனாலும் மறுபடி அப்படித்தான் இருப்பாங்க. அறுபதுக்கு மேலேயும் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறது ஒரு பத்து பர்சன்ட் ஆகும். உண்மையா இல்லையா?
உண்மைதான் நினச்சி உண்மைதான்.
அப்போ அந்த நேரம் ஒரே திசை எல்லாத்துக்கும் வந்துருமா?
ம்.
எல்லா திசையும் வரும். அப்போ எல்லா திசையுமே யோகம் தரும். அதனால தான் லக்கணப்படி என்னன்னு பார்க்கணுங்கிறது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
கரெக்டாக சொல்கிறது. அப்போ ஏழரை சனி அப்படிங்கிற விஷயத்தில் சிறு பிள்ளைகளாக இருந்தால் அவங்க ஆரோக்கியத்தில் கவனம், தண்ணிக்கிட்ட விடக்கூடாது. கரெக்டாங்க என்ன சொல்லுது?
ஏழரை சனி காலத்துலன்னு சொல்கிறது வந்து ஏழரை சனியில் ஒரு குழந்தை பிறந்துட்டா.
குழந்துட்டா இப்போ ஏழரை சனியில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா சின்ன வயசில் தண்ணிக்கு நேரம் விடாது, ஏன் சளி பிடிச்சா பார்த்துக்கோங்க, கீழே மேலே விழாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லணும்.
ஆ ம். ம்.
கேட்டாங்கய்யா?
ம். ஏழு வயசு வரைக்கும் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்குங்க,
பார்த்துக்கணும். ஆனால் இந்த பிள்ளை பிறந்த நேரத்தில் அம்மாவோட பிறந்ததுலையோ அல்லது அப்பா சைட்லையோ நல்ல சம்பவங்களும் நடக்கும். யாருக்கும் கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி அங்கிட்டு போகும். அதே நேரத்தில் பையனுக்கு கல்யாணம் முடித்தா இன்னொரு வீட்டிலேருந்து பொண்ணு இங்கே வரும்.
ம்.
உறவுகளை பிரிந்து வர்றவர்கள் அந்நியர்கள் குடும்பத்தில் வர்றதெல்லாம் ஏழரை சனி நல்லாயிருக்கும்.
ம். ம். அதே மாதிரி ஒரு மரணமும் இருக்கலாம் நினச்சி அந்த ஏழு வயசுக்குள்ள.
ஆமாம், இதை அடுத்து நான் வரேன்.
ம்.
இது இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஏழரை சனி பிறக்கும்போது ஒரு தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க, ஒரு மரண சம்பவம் கூட அது நல்லதும் கெட்டதும் கலந்துரும்.
ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக இருக்கவங்க இந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் போனாலாம் பார்த்துருக்கோம்.
அப்படிமா அது பையன் காரணம் கிடையாது, ஜாதகர் கிடையாது.
இல்லை.
ஆனால் நம்ம சொல்கிறத அப்படி சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதே மாதிரி ஒரு பிறந்த உடனே அங்கே ஒரு நல்ல சம்பவம் நடந்திருக்கும். ஏழரை சனி நேரத்தில் வீடு மாதிரி போகிறவங்க, இடம் மாதிரி போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
வீடை இடிச்சு கட்டுறவங்க நிறைய இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் இந்த ஏ நிச்சயமா நினச்சி நீங்கள் இந்த ஏழரை சனியில் பிறந்தவங்களுக்கும் சொல்லிட்டீங்க இந்த மாதிரி லைஃப் இருக்குன்னு சொல்லிட்டு.
புரியுது? அந்த மாற்றங்கள் பூரா நல்லா இருக்கும். ம்
ஏழரை சனியில் ஒரு பையனோ பொண்ணோ பிறந்திருக்காங்க, அவங்க பெற்றோர்களோ அவங்க சுற்றத்தார்களோ என்னென்ன முன்னேற்றத்தை அடைவாங்க நினச்சி?
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இடம் மாதிரி போகிறது இதெல்லாம் இருந்தால் கூட என்னென்ன முன்னேற்றம் இருக்கும்?
அதான் சார், இப்போ ஏழரை சனியில் பிறக்கிற போது தாய் தந்தை வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதும் உண்டு.
ஆ.
என்ன உண்டு, அந்த பாவக இணைப்புகளையும் பார்க்கணும்.
ம். ம்.
சிலர் பாருங்கள், இது வந்த பிறகு இந்த போல் அந்த ஏழரை சனி காலத்தில் தான் நாங்கள் ஊர் மாதிரி வெளியூரில் போனால் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆனோம்னு சொல்லுவோம். அதான் சொல்கிறேன் சார், உறவுகளை பிரிவது இடமாற்றம் ஏழரை சனியில் உகந்தது.
ம். ம்.
அந்நியர் வீட்டுக்கு வருகை உகந்தது.
ம்.
ம்.
வயசானவங்க இறந்து போனாங்க அப்படிங்கிறத நம்ம மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம உறவுகளுக்கு நல்லா, அம்மா வழி உறவு, தந்தை வழி உறவுகளுக்கு சில நல்ல விஷயங்களும் நடக்கும்.
ம். நிச்சயமா நிச்சயம். பொதுவாக மக்களுக்கு ஒரு கருத்து என்ன, ஏழரை சனி காலத்தில் உடம்பு முடியாமல் போகும், பொருளாதாரத்தை நஷ்டமாயிடுவோம், விபத்து இது மாதிரி கண்டங்கள்லாம் வருது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க நினச்சி அது எல்லா இடத்துலையும் நடக்குமா?
இப்போ ஏழரை சனியில் விரயங்கள் சுப விரயங்கள் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
ரெண்டாவது பாருங்கள், ஏழரை சனியில் ஒரு கஷ்டம் கொடுத்துச்சுன்னா அந்த கஷ்டம்தான் அவங்கள பெரிய ஆளாக்கும்.
ம். ம். அதான் சொன்னேன், முதல்ல கஷ்டம் கொடுத்தா பின்னாடி கொடுத்துட்டு போகுன்றாங்க.
ஆமாம், எல்லாருமே ஏழரை சனியில் கஷ்டப்படலை சார், நிறைய பேர் நல்லா இருக்காங்க.
ம். ம்.
கரெக்டாக அங்கே போய் பாருங்கள், இந்த சம்பவம் நடக்கும்.
ம். அவங்க ஏன் நல்லா இருக்காங்க? நேர்மையாக இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குங்களா?
நேர்மை கிருமன்னு கிடையாது சார், வேற ஒரு, அதான் சொல்கிறேன்ல, ஒரு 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 ப்ராப்பர்ட்டியை கொடுத்து ஒன்று வாங்கினேன், கையில் சேவிங்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து வீடை கட்டிட்டேன், ஒரு லோன் போட்டுக்கிட்டேன், பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ஓ, ஏதோ ஒரு சுப விரயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ம்.
ஒரு லோன் போட்டால் கடன் வந்துடும், ஆனால் மாதம் மாதம் டியூ கட்டணும், அது ஒரு ஒரி தானே.
ம். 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 ம்.
இப்போ பாருங்கள், சிலர்லாம் ஏழரை சனியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக உடம்புல ஒரு தொந்தரவு, அது ஏழரை சனி வரும்போது அவங்கள பாடாப்படுத்தும். அந்நேரம் போய் ஒரு சர்ஜரி பண்ண சரியாக போச்சு.
ம். ம்.
கரெக்டாக சொல்கிறது கொடுத்துருச்சு.
நிவர்த்தி கொடுத்துருச்சு. ம்.
ஆமாம், இதெல்லாம் அதான் சொல்லுவேன் சார், ஏழரை சனியில் நன்மை நடந்தவர்கள் பலர்,
அப்போ ஏற்றம் கண்டவர்கள் பலர்.
ஏற்றம் கண்டவர்கள் நிறைய பேர்.
ம்.
நம்ம அனுபவத்தில் பார்த்துட்டே வரணும். ஏழரை நாளே அவங்களுக்கு மைனஸ்ன்றக்கூடாது.
ம். ம். ம்.
அதனால தான் முதல்ல சுற்று ஏழரை, ரெண்டாவது சுற்று பொங்கு சனி, மூணாவது மங்கு சனின்னா. புரியுதா சொல்கிறது? ஏன்னா இந்த சனி பகவான் ஒரு இடத்துல இருந்து அதே இடத்துக்கு திருப்பி வரும்போது முப்பது வருஷம் ஆயிரும்.
ம். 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 ம்.
கரெக்டாக சொல்கிறது?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இப்படி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டே வரணும்.
ம்.
இந்த ஏழரை சனி காலங்களில் என்ன அப்படின்னா, வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு எந்த தோஷமும் இல்லை.
ம்.
புது முயற்சிகள் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வழக்கமான வேலை செய்கிறவங்க நீங்கள் ஓரை பார்க்குறது, சந்திராஷ்டமம் பார்க்குறது, அஷ்டமி நவமி பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்?
ம்.
அஷ்டமி நவமி மாதம் மாதம் ரெண்டு வாட்டி வந்துடும். கரெக்டாக மாமா சந்திராஷ்டமம் வந்துடும்.
சந்திராசமும் மாசத்துல ஒரு வாட்டி வந்துடும்.
நம்ம வழக்கமான செய்கிற வேலைகளுக்கு நீங்கள் பார்க்க வேண்டாம்.
ம்.
அது புதுசாக செய்யும்போது மட்டும் அதை பார்க்கணும்.
ம்.
எந்நேரமும் இதையே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கே நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் இதை பார்க்கக்கூடாது, புது முயற்சிக்கு பார்க்கணும்.
ம்.
ஐயா நான் சொல்ல புரியுதா?
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்போ என்ன உங்களுக்கு ஒரு இடம் வாங்குறீங்க, அதில் ஒரு மனை கட்டணும் அப்படின்னு ஒரு நாலு சென்டோ அஞ்சு சென்டோ வாங்குறீங்கன்னா அது நல்ல இடமா பார்த்து மனசுக்கு பிடிச்சதாக பார்த்து வாங்கினா அது வாங்கித்தான் ஆகணும். அது ஓகே, கிரகத்தின்படி வாங்கலாமா? ஓகே. இதே இது வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சுருந்தா அந்த இதை நான் நல்லா விற்கணும் அப்படின்னா இங்கே கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக பார்க்கணும், வச்சிருக்கலாமா உடனே விற்கலாமான்னு பார்க்கணும்.
ம்.
இதுதான் ரெண்டு விஷயந்தான் மெயின்.
நிச்சயமா அண்ணாச்சி.
நமக்கு தேவைங்கிறத நம்ம அடைஞ்சு தானே ஆகணும்
ஆமாம், வே வாங்கித்தானே ஆகணும். அது ஏழரை சனியாக இருந்தா என்ன, என்ன நடந்தாலும் என்ன, வாங்கி தானே ஆகணும் அந்த டயத்தில்.
அப்படின்ட்டு சுப விரயங்கள் செய்யலாம் ஏழரை சனியில் இது இருக்கும்.
ம்.
இந்த ஏழரை சனி காலங்களில் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, லாங் ட லாங்காக ட்ராவல் பண்ணுறவங்க பார்த்து போகணும்.
ஆ, முதலே சொல்லிட்டீங்க நீங்கள். இந்த மாணவர்களுக்கு இந்த ஏழரை சனியோட பாதிப்பு இருக்கும் அண்ணாச்சி.
மாணவர்களுக்கு ஏழரை சனியில் வந்து என்ன பாதிப்பு வரும்னா சார், இந்த நட்புகள் அப்படி இந்த கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்,
பெற்றோரும் கவனமாக பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். இப்போ விளையாட போகிறேன், வெளியூரில் போகிறேன் அப்படின்னா அந்த நேரம் கவனமாக இருக்கணும். இந்த டூர் போகும்போது கவனமாக போய் கவனமாக வா. படிப்புக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை.
ம்.
சிலர் பாருங்கள் நல்லா இருப்பாங்க, அந்த பையனை கொண்டு ஹாஸ்டலில் போட்டுருவாங்க.
ம். ம்.
இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை சார், நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு வயது முதிர்ந்தவர்களோ ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் மரணம் நடக்குன்னா அந்த பாருங்க, அந்த சர்க்கிளில் ஒரு ஆளுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கும். உறவுகள் பிரியுது. மூணாவது ஆள் நம்ம குடும்பத்தில் வந்து சேருது. ஒரு வீட்டில் பெண் எடுக்கணும்னா அது இன்னொரு வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வருது. அன்னைக்கு அது நம்ம பிள்ளை. அப்போ அங்கே ஏழரை சனி வேறு ஆள் இந்த வீட்டுக்கு வருவதும் இந்த நபர் வேறு வீட்டுக்கு போவதும் கவனமாக இருக்கும். அப்போ வேற ஆள் நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னா திருடதுக்கு வர்றவங்க அதுவும் வேற ஆள் தான். இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் திருட்டு நடக்கும், அது வீட்டில் கவனமாக இருக்கும்.
ம் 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 ம்
நான் போனேன் சார், ஒரு பொருள் பறி கொடுத்துட்டேன் சார், விட்டுட்டேன் சார், எங்கள் வீட்டுக்குள்ளே யாரோ வந்தாங்க எடுத்துட்டு, இதுலேயும் கவனமாக இருக்கும்.
ஒரு இடத்துல செயின் விட்டுட்டோம் சார் அப்படின்னு. ம் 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 புரியுது அண்ணாச்சி, புரியுது.
ஏன்னா சொல்ல புரியுதா? இதுதான் இதில் உள்ள சாராம்சம்.
ம்
ஏழரை சனியும் சரி அஷ்டம சனியும் சரி இதில் கவனமாக இருக்கும்.
ம் சரி, இதுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டால் நீ எந்த சாமியை கும்பிட்றீங்களோ கும்பிட்டுங்க, தானம் சொல்லுவீங்க.
அந்த பரிகாரம்ங்கிறது என்ன அப்படின்னா சார், எல்லாரும் வழக்கமாக சாமி போடுறது அதை கும்பிட்டுக்கணும், அதில் ஒன்றும் இல்லை. இந்த காலகட்டத்தில் இதில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் பரிகாரம். என்ன இருந்தாலும் கிரகத்தின்படி அவனை நீங்கள் என்ன சொன்னாலும் அது அந்த நேரத்தில் மதி என்ன செஞ்சிடும், மறைச்சிடும்.
ம் மறைச்சிடும், கண்ணை மறைச்சிடும். ம்
இப்போ ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, கிட்டத்தட்ட அவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக இல்லை. திடீர்னு அவருக்கு போகிறாரு, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரு, சக்ஸஸ் ஆயிடுது.
ம்
எதிர்பார்க்கவே இல்லை குழந்தை. அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏழரை சனி
ஓகே ஓகே.
இல்லாத ஒன்று கிடைக்கிறது அங்கே இருக்குது,
ம் இருக்க ஒன்றை இழப்பதும் அதில் இருக்குது.
இருக்கிறது ஒன்று இழப்பமும் அதில் இருக்குது.
ம் நிச்சயமா
மற்ற கிரகமைப்பு அது இருக்கணும். அந்த ஏழரை சனி காலத்தில் ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை, பன்னெண்டு குடும்ப தசை பார்க்கணும்.
அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ம்
சனி தசையில் சந்திர புத்தி, சந்திர தசையில் சனி புத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம் இதே ஏழரை சனி நடந்துட்டு நினச்சி ஒரு சுக்கிரதசை வருது, அதில் சனி புத்தி வருது அப்படின்னா அந்த டயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணுமா?
சந்திர தசை சனி புத்தி, சனி தசையில் சந்திர புத்தி, அப்படி
ஆ அந்த அந்த ஒரே ஒரு கிரகச்சேர்க்கையில் மட்டும்தான். ஓகே நினச்சி, ஏன்னா அது ஈக்குவல்.
அப்படி
ஓகே ஓகே. இப்போ இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவங்கெல்லாம் இந்த சனி நட்சத்திரம் தானே, அவங்க பிறக்கிறப்பையும் அதை.
ம் இல்லை, அது சனி நட்சத்திரம் வேற, அந்த சனி கூட இருக்கிறது வேற.
ம் Okay okay.
இப்போ வேற ஒன்றும் இல்லை சார், இந்த ஏழரை ஏழரை சனி வரும்போது அந்நிய பாஷை போய் படிப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு ஆமாம் திடீர்னு ஹிந்தி படிக்கம்மா, ஜாப்பனீஸ் படிக்க, பிரெஞ்சு படிக்க, அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
இங்கிலீஷ் மீடியத்தில் ஸ்கூலில் சேர்த்து விட்றாங்க. ம் ம் இல்லை இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் சேர்த்து விட்டா அந்நிய பஸ் தானே நம்மளுக்கு தமிழுக்கு.
ம் நல்லாயிருக்கும்.
ம்
விற்காத இடம் ஒன்று விற்கணும்னா நேரம் கையை விட்டு போகிறதெல்லாம் இதில் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
அப்போ ஒரு இடம் வாங்கணும்னா கையில் இருக்க பணம் போயிடும்.
ஆமாம், இப்போ நான் சுபவிரயம் தானே.
ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குறதுக்கு இது நல்லது. இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் நல்லா பார்த்துங்க. ரொம்ப நாளாக வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போச்சு சார், வீடை ஒதுங்க வச்சேன் கிடச்சிருச்சுன்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த நேரம் தான்.
ஓ, காணாம போகிற பொருள் இந்த நேரத்தில் கிடச்சிரும்.
ஆமாம், நீண்ட நாள் கழித்து எங்கள் சொந்தக்காரை சந்தித்தேன் சார், பத்து இருபது வருஷம் கழித்து என் கிளாஸ்மேட்டை சந்தித்தேன் சார்
ம்
அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டம் தான்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அவ்வளோ நல்ல வேலைகள்லாம் இருக்குது.
நிச்சயமாக அண்ணாச்சி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கிறேன் அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.